என் பேர் சாவித்திரி. நான் விருகம்பாக்கத்துலேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக அந்த wheezing ப்ராப்ளம் மாதிரி இருந்தது. கொஞ்சம் தூரம் நடந்தாவே நடக்க முடியாது. பேச தொண்டை அடைக்கும், காதெல்லாம் அடைச்சிரும், மூக்கு என்னால் மூச்சு விட கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரொம்ப பேச முடியாமல் தொண்டையெல்லாம் அடைச்சிட்டு காது மூக்கு எல்லாமே அடைச்சிருந்தது, ரிலீஃபே ஆகலை. இப்போ ஆதி ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்ட டிவியில் பார்த்து வந்தேன். போன மாதம் வந்தேன், மூச்சு வாங்கிட்டு இருந்தது. ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு மூக்கடைப்பெல்லாம் போயிடுச்சு. காது கொஞ்சம் ஃப்ரீயாயிடுச்சு. தொண்டை எனக்கு முக்கியமாக தொண்டையில் பேச முடியாமல் கரகர கரகரன்னு இருந்ததுமா. இப்போ எனக்கு நல்லா காது மூக்கெல்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. இப்போ தொண்டை நல்லா ஃப்ரீயாக பேச முடியுது. மோஷன்லாம் எல்லாம் வந்துடுது. இரும இருமல் இல்லை, இப்படி பண்ணோம்னாலே சளி அப்படி அப்படியே கட்டி கட்டியாக வெளியே வருது. அதுதான் எனக்கு எனக்கே ரொம்ப அசிங்கமாகிடுச்சு. இவ்வளோ சளி வருதே, இவ்வளோ சளி வெளியே வருதே அப்படின்னு, இன்னும் உடம்புல இருக்குதே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் ஒரு மாதத்துலேயே அவ்வளோ சளி வருதுன்னா ரொம்ப பெரிய அதிசயம்தான். எனக்கு இந்த டாக்டர் அம்மாட்ட வந்தேன், வந்து பார்த்து அவங்க நல்லபடியாக ஆக்கி விட்டாங்க. இன்னொரு எத்தனை மாதம் சாப்பிட சொல்கிறாங்களோ அத்தனை மாதம் நான் சாப்பிட்றதுக்கு தைரியமாக வரேன் நான். இப்போ போன மாதம் கூட என் பொண்ணை கூப்பிட்டு வந்தேன். இந்த மாதம் நான் தனியாகவே வந்து பார்க்குறேன். பார்த்துட்டு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு போகணும். பப்பெல்லாம் அடிச்சிட்டு இருந்தேன்ப்பா, அந்த பப்பெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டேன். அதை அடிக்க இதை அடிக்கணும்னு எல்லாம் சொன்னாங்க. நான் அடிக்கலை. இந்த எந்த இந்த மருந்தை மூலிகை எப்போ ஆரம்பிச்சேன்னா போன மாதம் அதுலேருந்து அந்த மூலிகை மருந்தையே தான் சாப்பிட்றேன். பப்பு மருந்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டேன். அதை அடித்து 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 ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆச்சு விழுந்து நல்லாகவே இல்லை. இப்போ எனக்கு தொண்டையெல்லாம் நல்லா பேச முடியுது. எனக்கு அதுதான் தொண்டை நாலு வார்த்தை பேசணுன்னா அடைச்சி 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 அணைத்திட்டே இருப்பேன். இப்போ நான் மூச்சு விடாமல் பேசிகிட்டு இருக்கிறேன்னா எனக்கு ரொம்ப நன்றி ஆதி ஹாஸ்பிட்டலுக்கு. மூலிகை மருந்து பத்தியமெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, அதுதான் முக்கியம். எதா எல்லாமே சாப்பிட்றேன் நான். எல்லாம் கறி மீன் வெஜ்ஜு கிஜ்ஜு எல்லாமே சாப்பிட்றேன். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக ஆயிடுச்சு. அதனால் ஆதி ஹாஸ்பிட்டல் டாக்டர் அம்மாக்கெல்லாம் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கடமை நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அவங்களுக்கு.